Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
Israel ராணுவ தளங்களை குறிவைத்து நேற்று லெபனான்ல இருக்கிற ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் வீசி தாக்குதல் நடத்தினாங்க. இந்த நிலையில இன்று இதற்கு பதிலடியா ஹிஸ்புல்லா அமைப்பு மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தி இருக்கு. இதுல இரண்டு பேர் பலியாகி இருக்காங்க. பாலஸ்தீனத்துடைய காசாவில் இருக்கிற ஹமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலுக்குள்ள நுழைந்து திடீர் தாக்குதல் நடத்தினாங்க. இதனால கடும் கோபம் அடைந்த இஸ்ரேல் ஹமாஸ் மீது ராணுவ தாக்குதலை முன்னெடுத்தது. ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் அழிக்கும் வரை ஓயவே மாட்டோம் அப்படின்னுட்டு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சபதம் விடுத்திருக்காரு. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர எடுக்கப்பட்ட முயற்சிகள்ல எந்த ஒரு வெற்றியும் இதுவரைக்கும் கிடைக்கல. இதனால இரண்டு தரப்பினருக்கும் இடையே ஆறு மாதங்களுக்கும் மேலா சண்டை நீடித்து வருது. இதனால லட்சக்கணக்கானோர் தங்களது குடியிருப்பை விட்டு வெளியேறி அண்டை நாடுகளான எகிப்து, லெபனான் எல்லையில இருக்கக்கூடிய அகதிகள் முகாம்ல தங்கி வர்றாங்க. ஆனா அகதிகள் முகாமை குறிவைத்து இஸ்ரேல் அவ்வப்போது தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே உடனடியா போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும்னு உலக நாடுகள் தீவிரமா வலியுறுத்த தொடங்கினாங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவா நின்ற அமெரிக்கா கூட உடனடியா போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. ஆனாலும் இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிக்காம தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே தான் இருக்காங்க. இதற்கிடையே நேற்று இரவு இஸ்ரேல் ராணுவ தளங்களை குறிவைத்து லெபனான்ல இருக்கிற ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் வீசி தாக்குதல் நடத்துச்சு. கத்யூஷா வகை ராக்கெட்டுகளை ஏவி அடுத்தடுத்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. லெபனான்ல இருக்கிற ஆயுத குழுவான ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஈரான் நிதியுதவி கொடுத்து வருது. லெபனானின் தெற்கு பகுதியில் இருக்கிற கிராமங்களை குறிவைத்து இஸ்ரேல் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதாகவும் அதற்கு பதிலடியாகத்தான் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியதாகவும் சொல்லப்பட்டது. ஹிஸ்புல்லா அமைப்பு நடத்தின தாக்குதலால கோபமடைந்த இஸ்ரேல் ராணுவம் தெற்கு லெபனான்ல ஹிஸ்புல்லா அமைப்பினருடைய முகாம்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல ஹிஸ்புல்லா அமைப்பினரின் வான் பாதுகாப்பு படையில பணியாற்றிய என்ஜினியர் உட்பட இரண்டு பேர் பலியாகி உள்ளனர். எல்லையில இருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அபு அல் அஸ்வாத் அப்படிங்கிற கடற்கரை பகுதியில தான் இஸ்ரேல் ராணுவ தாக்குதலை நடத்தி இருக்கு. தங்கள் வீரர்கள் இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறதா ஹிஸ்புல்லாவும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் தொடங்கியதிலிருந்தே லெபனான்ல இதுவரைக்கும் முன்னூற்றி எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல பெரும்பாலானோர் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவங்க தான். பொதுமக்கள்ல எழுபது பேர் பலியாகி இருக்கிறதா ஹிஸ்புல்லா கூறியுள்ளது.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.